இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். வெரிகோஸ் வெயினால பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெண்களை வந்து இந்த நோய் அதிகமாக வந்து பாதிக்குது. இதை சரி செய்யக்கூடிய வல்லாரையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். முதல்ல இந்த வெரிகோஸ் வெயின் இது யாருக்கெல்லாம் வரும்? ஸோ முக்கியமாக பெண்களை வந்து இது அதிகமாக பாதிக்குது. அதிக நேரம் நின்னா நமக்கு வந்து வெரிகோஸ் வெயின் சம்மந்தமான பிரச்சனைகள் வரும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு எட்டு மணி நேரம் நிற்கக்கூடிய ஒரு வேலையாக இருக்குது அப்படின்னா வந்து நமக்கு வெரிகோஸ் வெயின் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெண்களுக்கு இந்த ப்ரெக்னன்சி காலகட்டத்தில் நம்ம காலுக்கு வரக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து கொஞ்சம் தடைப்படுறதுனால, ஸோ பெரிய வயிறு இருக்கும் பொழுதோ இல்லை ஒரு ட்வின்ஸ் பேபி இருக்குது, ஒரு பெரிய பேபி இருக்குது அப்படின்னா, ஸோ நம்மளுடைய வயிற்று பகுதி வந்து நம்மளுடைய ரத்த குழாய்களை வந்து அழுத்துறதுனால கீழே இருந்து ரத்தம் வந்து மேலே வராமல் இருக்கும். ஸோ இதனால கூட வந்து நமக்கு ப்ரெக்னன்சி காலகட்டத்திலே வந்து வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து வரலாம். இன்னொன்று, நமக்கு அந்த ப்ரெக்னன்சி காலகட்டத்தில் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தசைகள் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு ஃப்ளாபியாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய ஜாயின்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இது வந்து இயற்கையான முறையில் வந்து நம்ம வந்து டெலிவரி பண்ணணுங்கிறதுக்கான ஒரு விஷயம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு சேஞ்சஸ் வரும் பொழுது நம்ம வேறு ஏதாவது ஒரு காரணத்தினால சிசேரியன் நடக்கும் பொழுது நம்மளுடைய இந்த ஜாயின்ஸும் மசில்ஸும் வந்து கொஞ்சம் ஃப்ளாபியாக இருக்கிறதுனால, ஸோ நம்ம அதுக்கப்புறமா அந்த தசைகளை முக்கியமாக அந்த பெல்விக் ஃப்ளோர் மசிலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய எக்ஸசைசஸ் எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணலை அப்படின்னா கால்லேருந்து மீண்டும் வந்து ரத்த ஓட்டம் கரெக்டாக வந்து மேலே போகாது. ஸோ ஏன்னா கால்லேருந்து இந்த ரத்தம் வந்து புவியீர்ப்பு விசைக்கு எகைன்ஸ்டாக வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து மேலே வரணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைகளை நம்மளுடைய பெல்விக் ஃப்ளோர் அப்படிங்கிறது வந்து ஒரு டயஃப்ரம் மாதிரி வந்து ஒர்க் ஆகும். எப்படி நம்மளுடைய லங்ஸை வந்து இது பாது ஒரு ப்ரிவென்ட் பண்ணி லங்ஸை வந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்குதோ, அதே மாதிரி நம்மளுடைய வயிற்று பகுதிக்கு வந்து இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் தான் வந்து ஒரு டயஃப்ரம் மாதிரி. ஸோ அது வந்து வீக்காக இருக்கும் பொழுது இந்த ரத்தம் வந்து மேலே வரக்கூடிய தன்மை வந்து குறைய ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் சில டைப் ஆஃப் ஹார்மோனல் இம்பேலன்ஸ், முக்கியமாக ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட அளவு வந்து அதிகமாகவும் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனோட அளவு வந்து கம்மியாகவும் இருக்கும் பொழுது நம்மளுடைய உடம்புல இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரத்த குழாய்கள் வந்து அதாவது அதனுடைய சுவர்கள் வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு தேவையான அந்த கொலாஜன் உற்பத்தியும் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக யாருக்கெல்லாம் வந்து அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கோ, ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கோ, அவங்களுக்கு எல்லாமே ஸ்பைடர் வெயின்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் சின்ன சின்னதாக வந்து சிலந்தி வலை மாதிரி வந்து அவங்களுக்கு நரம்புகள் வந்து பெருசாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா அதுவே வந்து வெரிகோஸ் வெயினாக வந்து மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால நம்ம உடம்புல வரக்கூடிய பிரச்சனை. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான பயம், பதட்டம். ஸோ இது வந்து பெண்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஒரு சின்னதாக சத்தம் கேட்டால் கூட வந்து பயப்படுறது, இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகும்போது ஒரு பயம், பதட்டம் வந்து உண்டாகுது. இதனால அவங்க அடிவயிற்று தசைகள் எல்லாமே வந்து பலகீனமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வந்து நாளடைவில் காலில் இருக்கக்கூடிய ரத்த குழாய்கள் வந்து பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு வெரிகோஸ் வெயின்ஸ் வரலாம்.
ஸோ இந்த மாதிரி வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து வருது அப்படின்னா அதிக நேரம் நிற்கிற நிற்கிறத தவிர்க்கிறது நல்லது. அதிக நேரம் உட்கார்ந்து வேலை செய்யறதையும் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா கால்களை தொங்க வச்சு ரொம்ப நேரம் நம்ம வந்து உட்கார்ந்து வேலை செய்யறோம், எந்த விதமான உடல் உழைப்புமே இல்லை அப்படின்னாலுமே கூட நமக்கு வந்து கால்களில் வந்து இந்த வெரிகோஸ் வெயின் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு சி செக்ஷனே வந்து நடக்குது, சிசேரியன் நடக்குதுன்னா அதுக்கப்புறமா நம்ம பெல்விக் ஃப்ளோர் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய யோக பயிற்சிகள், சுவாச பயிற்சிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக பண்ண வேண்டியது அவசியம். அதே மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்யக்கூடிய உணவு முறைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மருந்துகளையும் வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது அது வந்து இந்த வெரிகோஸ் வெயின் மாதிரியான பக்க விளைவுகளை உண்டாக்காமல் நம்ம வந்து தவிர்க்கலாம். ஸோ பயம் பதட்டம் இருக்குது அப்படின்னா அதற்கான ஒரு தியான பயிற்சிகளை, ஒரு ஆலோசனை வந்து எடுத்துக்கிறது, ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கிறது ரொம்பவே அவசியம். ஸோ இந்த மாதிரி வெரிகோஸ் வெயின் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து வல்லாரையை வந்து பயன்படுத்தலாம். இந்த வல்லாரையில் வந்து நடத்தப்பட்ட சில ஆய்வுகள் வந்து இதில் இருக்கக்கூடிய சாப்போனின் கலன், அதாவது ட்ரைபெர்பின் அப்படிங்கிற ஒரு சாப்போனின், ஏசியாட்டிகோ ஆசிட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த வகையான ட்ரைடர்பின் சாப்போனின்ஸ் வந்து நம்மளுடைய இரத்த குழாய்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய வீனஸ் எண்டோதீலியம் அப்படின்னு சொல்லுவோம், அதை வந்து பாதுகாக்கக்கூடிய தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெயின்ஸோட வால்ஸ், ஸோ இந்த சுவர்களில் வந்து தேவையான அந்த கொலாஜன் சத்தையும் வந்து இது செக்ரேட் பண்ணுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இரத்த குழாய்களுக்குள்ளே வந்து ஃபைப்ரோபிளாஸ்ட் ஆக்டிவிட்டியும் வந்து இது அதிகப்படுத்துறதுனால அதனுடைய சுவர்களுக்கு தேவையான நல்ல ஆரோக்கியமான செல்கள் வந்து உருவாகுது அப்படிங்கிறதையும் வந்து ஆராய்ச்சிகள் மூலமாக வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வல்லாரை அப்படிங்கிறது வந்து வெரிகோஸ் வெயினோட ஒரு தேர்ட் ஸ்டேஜுக்கு மேலே போகும்போது கால்களில் வந்து நல்லா அரிப்பு உண்டாகும். அந்த ஸ்கின்னு வந்து அவங்களுக்கு கருநிறமாக வந்து மாறும். அங்கங்கே வந்து அவங்களுக்கு சில இடங்கள்ல வந்து ரத்த குழாய்களும் வந்து பெருசாகி வெளியே தெரியும். அந்த மாதிரி நிலைகளில் ஸ்கின்ல ஆறாத ரணங்கள் வந்து உண்டாகலாம். ஸோ அந்த புண்களையும் வந்து ஆற்றக்கூடிய தன்மை வந்து இந்த வல்லாரைக்கு இருக்குது. ஸோ இந்த வல்லாரை வந்து நம்ம ஸ்கின்னோட இந்த எபிடெர்மிஸில் இருக்கக்கூடிய செல்ஸை வந்து ப்ராப்பராக வந்து அதனுடைய செல்களை வந்து உருவாக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய கொலாஜன் உற்பத்தியுமே வந்து இது வந்து மெயின்டைன் பண்ணும், புண்களை ஆற்றக்கூடிய தன்மையும் இருக்கும். ஸோ ஒருவேளை அங்கே ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தாலும் அதையும் வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இதற்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பலன்கள் இருக்கிறதுனால வல்லாரையை நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ வல்லாரையை எப்படி வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா, வல்லாரை இலைகளை வந்து எடுத்துட்டு அதை வந்து நம்ம நல்லா சுத்தமான பசு நெய்யில் வந்து போட்டுட்டு அந்த இலைகள் எல்லாமே நீர்த்துவம் எல்லாமே வந்து குறைஞ்ச பிறகு அந்த நெய்யை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். இல்லைன்னா வெள்ளாரையை வந்து நம்ம பொடியாக வந்து வாங்கி அதை வந்து நம்ம வெது வெதுப்பான வெந்நீரை வந்து ப வெந்நீரோடு சேர்த்து பயன்படுத்தலாம். இல்லைன்னா வல்லாரையை வந்து நம்ம கீரையாக்க நம்ம வந்து சமைச்சு வந்து சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும் பொழுது நமக்கு அந்த வெரிகோஸ் வெயினோட அளவு வந்து ஓரளவுக்கு குறைச்சலாம். இதே மாதிரி ஒரு எஃபெக்டாக கொடுக்கக்கூடியது தான் வந்து எலுமிச்சையோட தோல், ஆரஞ்சோட தோல். இதில் இருக்கக்கூடிய ஹெஸ்பெரிடின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து வெரிகோஸ் வெயின்ஸோட அளவை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நம்ம வந்து எலுமிச்சையோட தோல் சேர்ந்த டீ எடுத்துக்கிறதோ, இல்லை வந்து எலுமிச்சையோட தோலை வந்து நல்லா அரைச்சிட்டு அதை வந்து அப்படியே நம்ம வந்து எடுத்துக்கிறதோ, இந்த மாதிரி எடுத்துக்கும் போது அதனுடைய பயன்களை வந்து நம்ம பெற முடியும். ஆனால் இந்த எலுமிச்சையோட தோலை வந்து நீங்கள் அப்படியே எடுத்துக்கும் போது கொஞ்சம் தேன் கலந்து எடுத்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு வந்து இந்த அசிடிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம்.
ஸோ யாராவது பிளட் தின்னர் மாதிரியான மருந்துகள் சாப்பிட்டுட்டு இருந்தால் மட்டும் இந்த மாதிரியான ஒரு வல்லாரையோ இல்லை வந்து எலுமிச்சையோட தோலோ எடுத்துக்கும் போது ஒரு மருத்துவரோட ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கிறது நல்லது. பட் இதெல்லாமே வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு ஒரு சில யோக பயிற்சிகளையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக சேது பந்தாசன பயிற்சி, விபரீத கர்ணி ஆசன பயிற்சி, இந்த மாதிரியான ஆசன பயிற்சிகளெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணும்போது வெரிகோஸ் வெயின் அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். முக்கியமாக ஆறாத ரணங்கள் உண்டாகக்கூடிய அந்த ஸ்டேஜுக்கு போகிறத வந்து நம்ம ஓரளவுக்கு தவிர்த்துக்கலாம். என்னதான் நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ணாலும் இந்த வெரிகோஸ் வெயின் மாதிரியான பிரச்சனைகள் வந்து மீண்டும் மீண்டும் தொல்லையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை நம்ம ஆரம்ப கட்டத்திலே வந்து பார்த்துட்டு இது மாதிரியான உணவு முறைகள், அதே மாதிரி யோகா பயிற்சிகள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது ரொம்ப அழகாக வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு வெரிகோஸ் வெயின் இது எதனாலெல்லாம் வந்து வருது, யாருக்கெல்லாம் வந்து இது அதிகமான பாதிப்பை வந்து கொடுக்கும், ஸோ இதற்கான வல்லாரை, அதே மாதிரி ஆரஞ்சு தோல், எலுமிச்சை தோல் இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். கண்டிப்பாக நீங்களும் வந்து பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.